Hey, hi, hello everyone, welcome back to our channel. இந்த ஜாப் எங்கிறது அப்படின்னா, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். எங்க இருந்து அப்படின்னா, டிஎன் கைரேகை கண்டறியும் மையம் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து தான். அதாவது இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, தெஃப்ட் ஆச்சு, ஏதாச்சும் கடத்திட்டு போயிட்டாங்க ஏதாச்சும்னா கூட இந்த இடத்துல கைரேகை அதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல தான். அது கவர்மெண்ட் ஜாப்பு. ஸோ அதுக்கு வந்து 10th, +2, அதுக்கப்புறம் Degree முடிச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்மக்கிட்ட நேரம் கம்மியாக இருக்குது. 9 o'clock ஆச்சு. 9:15க்குள்ளே லாகின் பண்ணணும். அதுக்குள்ளே நான் ஒரு ரெண்டு வீடியோ வந்து ஓகே, ஸோ நான் கொஞ்சம் கடகடன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து இதில் படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த நிறுவனம் வந்து Centre of DNA Fingerprint and Diagnosis Centre அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு கவர்மெண்டோடது. அங்கே தான் வந்து இப்போ ஹையர் பண்ணுறாங்க. சரியா? இதில் வந்துட்டு மொத்தமாக வந்து 8 ஓப்பனிங்ஸ் இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல் இருக்கும், ஆனால் 8 ஓப்பனிங்ஸ் இருக்குது. சரியா? இது வந்து இந்தியாக்குள்ளே தான். என்னைக்கு அதாவது 2ஆம் தேதியே வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. 31ஆம் தேதி இந்த மந்த் எண்ட் வரையும் இருக்கு. அதுக்குள்ள வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன ரோல் அப்படின்னா, டெக்னீஷியல் ஆஃபீஸர் அப்படிங்கிற ரோலுக்கு தான். இதுக்கு வந்துட்டு எவ்வளோ சேலரி அப்படின்னா 35,400. ஓகேவா? இதுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் இருக்கு. இதுக்கு வந்து நீங்க பிஎஸ்சியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்திருந்தாலோ, இல்லை எம்எஸ்சி ஜஸ்ட் எம்எஸ்சி முடிச்சிருந்தாலோ, இல்லை அதில் பிஎஸ்சி முடிச்சிருந்தா 5 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு Degree முடிச்சிருந்து ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அதாவது 18 வயசுக்குள்ள இருந்து 30 வயசுக்குள்ள வந்து இருந்தால் அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ரோலுக்கு இதுக்கு வந்து 35,400 சம்பளம் ஸ்டார்டிங் சேலரி. இதுக்கு வந்து 2 ஓப்பனிங்ஸ் இருக்கு. இதுக்கு நீங்க பிஎஸ்சி, பிடெக்ல ஏதாவது படிச்சிருந்தாலும், இல்லை பிஜி எது படிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிப்ளமோவோ எது படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கும் வந்து 18 to 30க்குள்ள வந்து இருக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து ஜூனியர் மேனேஜரியல் அசிஸ்டன்ட். இதுக்கு வந்து 29,200 ஸ்டார்டிங் சேலரி. இதுக்கும் வந்து ஒரே ஒரு வேக்கண்ட் தான் இருக்கு. சரியா? இதுக்கு வந்து நீங்க ஒரு கிராஜுவேட் முடிச்சிருந்து 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இதுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து இதுக்கும் வந்து ஏஜ் கேட்டகரி எப்படின்னா 18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ரோல். இதுக்கு வந்து 19,900 வந்து சம்பளம். இதுக்கு வந்து 2 ரோல் ஓப்பனிங் இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, 12th class படிச்சிருந்தாலே போதும். இல்லை அப்படின்னா டிப்ளமோ முடிச்சிருந்தா கூட ஓகே தான். இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா வந்து உங்களுக்கு அந்த டைப் ரைட்டிங் கிளாஸ் அந்த இதுல சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 35 WPM இல்லைன்னா 30 WPM வந்து டைப் பண்ற மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா?
இதுக்கும் வந்து 18 to 25 ஏஜ்க்குள்ளே இருக்கணும் நீங்கள், ஓகேவா? அடுத்து ஸ்கில்டு ஒர்க் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து ஹையர் பண்ணுறாங்க. எத்தனை ஓப்பனிங் இருக்குது அப்படின்னா 2, 2 இருக்குது. இது வந்து 18,000, ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் சும்மா ஒரு 8th 10th படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? இதுக்கப்புறமேட்டுக்கு ஏஜ், இந்த வயது தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டினா ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் வந்து, இப்போ 30 வயசு, இங்கே 25 வயசுன்னு இருக்குல்லையா, 30 வயசு இருக்க வரையும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அது மாதிரி ஓபிசியாக இருந்தால் வந்து நமக்கு 3 இயர்ஸ், ஓகேவா? அந்த மாதிரி வந்து மற்ற இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க எல்லாமே, ஓகேவா? இதுக்கு வந்து விண்ணப்பிக்கும் கட்டணம் எல்லா கேட்டகரிஸ்க்கும் வந்து 200 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசபிலிட்டி பர்சன்ஸ்க்கு மட்டும் வந்து ஃபீஸ் கிடையாது, இந்த 200 ஃபீஸும் கிடையாது, சரியா? இதுக்கு வந்து எப்படி வந்து தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு சும்மா வந்து ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, ஸ்கில் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு, ஓகேவா? பேசிக்காக வந்து தான் இருக்கும். ஸோ பேசிக்காக அந்த ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க, அது வந்து நீங்கள் எழுதுற மாதிரி இருக்கும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இந்த கீழே இங்கே லிங்க் இருக்கு இல்லையா, இது வந்து ஓப்பன் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வந்து இப்படிதான் உங்களுக்கு இருக்கும், சரியா? இது பார்த்தாலே தெரியுது இல்லையா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது, ஓகே, அந்த மாதிரி ஜாப். ஸோ இதில் வந்துட்டு கெரியர்ஸ் உள்ள போய்க்கோங்க. கெரியர்ஸ் உள்ள போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கு முன்னாடி வந்து நான் லாஸ்ட்ல வந்து ஹியர்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அது வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாகவே வந்து நம்ம சொன்னது எல்லாமே வந்து இதில் இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் இருக்கும், சரியா? ஃபுல்லாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. இதில் தான் வந்து எல்லாமே எப்படி ஃபில் பண்ணணும், மற்ற எல்லா இதுவுமே வந்து இதில் தான் இருக்குது. ஸோ எல்லா ப்ரொசீஜருமே இதில் இருக்குது, ஓகேவா? Instruction for form filling the online application இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம டேரெக்டாக வந்து அவங்களுக்கு போஸ்ட் அனுப்பலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், சரியா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். லாகின் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து வந்து லாகின் பண்ணி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தா, சரியா? பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இந்த போர்ட்டல் மூலியமா வந்து நீங்கள் 200 பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து அதை அந்த இதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சு அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி, கேண்டிடேட் நேம், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து போஸ்ட் கோட், எந்த போஸ்ட் கோட் நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்ட் கோட், அதுக்கப்புறம் உங்களோட கேட்டகரி, என்ன கேட்டகரி, கேண்டிடேட்டோட கேட்டகரி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைனாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃப்லைனில் வந்து சென்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் 31/12, அதாவது 6 மணிக்குள்ள அவங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கணும். அப்படின்னா தான் வந்து அவங்க அதை ஏற்றுப்பாங்க, ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, வேலிடான ஒரு இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் வேணும். அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கேன் பண்ணணும். என்னென்ன அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோகிராஃப் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது வந்து இருக்கக்கூடாது. இப்போ 3 மாதம் ரீசெண்டாக எடுத்த பிக்கு அது வந்து டைமென்ஷன் வந்து எவ்வளோ இருக்கும் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் ஸ்கேன் சிக்னேச்சர் வந்து டைமென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இவ்வளோ இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு வேற என்ன அப்படின்னா சர்டிஃபிகேட்ஸ் வந்து, அதாவது date of birth, 10th standard இல்லை 12th standard இல்லை Degree முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட்டோட ஸ்கேன்டு காப்பீஸ். அதுக்கப்புறம் என்ஓசி இதெல்லாம் வந்து லாஸ்ட்ல இங்கே இருக்குது. சரி, அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து வைக்கிறோம். ஓகேவா? அப்புறம் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அதெல்லாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி இந்த கேட்டகரியில் வந்து அதோட இதுவும் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஆன்லைனில் பண்ண அந்த டிரான்சாக்ஷன் பிடிஎஃப் அந்த ரெசிப்ட் இருக்கு இல்லையா அது. அதுக்கப்புறம் அதர் டாக்குமெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அதர் டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த ஃபைல் டைப்லாம் இவ்வளோ கேபிக்குள்ளே தான் இருக்கணும். 100 KB 100 KB 5 MB இந்த இதுக்குள்ளே தான் வந்து இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதை வந்து ஒரு காப்பி வந்து அந்த அட்ரஸ்க்கும் வந்து நீங்கள் அனுப்பிக்கோங்க. ஓகேவா? ஓகே, அக்னாலேஜ்மெண்ட் இதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. After final submission online application confirmation message வந்து நம்ம ஃபோனுக்கு வந்துடும். ஓகேவா? அதில் வந்து அப்ளிகேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஹார்ட் காப்பி சப்மிஷனுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதே தான் சைன்டு அந்த ஃபர்ஸ்ட் ஆன்லைனில் பண்ணிட்டு தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம், அந்த அப்ளிகேஷன் ஃபீ, அந்த இதில் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தான் வந்து படித்து பார்த்துக்கோங்க, இங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் இதில் எலிஜிபிலிட்டி மற்ற இது இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த பேஜஸில், ஃபர்தர் பேஜஸில் அதையும் வந்து படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு இதுதான் வந்து அந்த NOC certificate, no objection certificate, அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன், அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டிக்காக இருந்துச்சுன்னா இந்த ஃபார்ம் இது வந்து எல்லாமே சைன் பண்ணணும். ஓகேவா? இன்கம் அண்ட் அசட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இது எல்லாமே எடுத்து சப்மிட் பண்ணணும். ஓகேவா? இந்த வெப்சைட் வந்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹோம் வந்துட்டு இதில் வந்து நார்மலாக வந்து உங்களை நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண சொல்கிறாங்க. நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதில் வந்து அப்ளை பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் லாகின் பண்ணணும் இல்லையா? எப்படி பண்ணணும் அப்படின்னா இங்கே நியூ ஈவெண்ட்ஸ்னு இருக்கும். இதில் வந்து இங்கே பாருங்க 30 இந்த இது இருக்கு இல்லையா, இதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் தான் இங்கே இருக்கு பாருங்க. Date of commencement online application அப்படின்னு போட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி 2ல இருந்து 31க்குள்ள. சரியா? ஸோ வந்துட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் இதை ஃபில் பண்ணி ஆன்லைனுக்கும் இவ்வளோ டேட். ஓகேவா? அதுக்குள்ளே எடுத்து நம்ம வந்து ஹார்ட் காப்பி வந்து 15/1க்குள்ளே வந்து நம்ம அங்கே சென்ட் பண்ணிடணும், சரியா? அண்ட் நீங்கள் மோஸ்ட்டாக வந்து 31/12க்குள்ளே வந்து பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து அப்ளிகேஷனில் அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஆனால் 31க்குள்ளேயே வந்து பண்ணுற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க, சரியா? இந்த பேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கோங்க. நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டு இதுதான் உங்களுக்கு வந்து எல்லாமே கேட்குறாங்க. இந்த மாதிரி செலக்ட் the post, எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்டில் எல்லாத்துலேயும் எப்படி பேர் இருக்கோ அந்த மாதிரி பேர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட் அப்பா பேரோ அம்மா பேரோ வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்தோன்னே வந்து உங்கள் ஏஜ் அதுவாக எடுத்துக்கும், அதனால தான் கிரே கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் மேலோ ஃபீமேலோ அப்படின்னு கொடுத்துட்டு இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், அப்புறம் ஃபீஸ் வந்து ஃபீஸ் கேட்டகரி வந்து கேட்டிருக்காங்க. அதனால நீங்கள் இதில் வந்து என்னவோ அப்படின்னு அது வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பாஸ்வேர்டு வந்து ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு மற்றதெல்லாம் வந்து மெயில், அதாவது மெயில்லையும் லாகின் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெயில்லையும் உங்களோட ஃபோன் நம்பர்லேயும் வரும், சரியா? வந்ததுக்கு அப்புறமா திரும்ப வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். திரும்ப வந்து இருக்குமா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். அப்போது அதை வந்து நீங்கள் போட்டு நியூ லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போகும். அப்புறம் திரும்ப வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கேட்கும். அங்கே சொன்னோம் இல்லையா, அந்த பேஜில் வந்து நான் பிடிஎஃப்ல காட்டினேன் இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து தான் இருக்கும். அதெல்லாம் வந்து போட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி அந்த ஹார்ட் காப்பி இதுலேயே வந்து ஒரு அட்ரஸ் வரும். அந்த அட்ரஸ்க்கு வந்து 31/12 6 PMக்குள்ளே வந்து உங்களுக்கு சென்ட் ஆகிற மாதிரி வந்து சென்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? இப்படி தான் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணணும். வேணும் அப்படின்னா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுங்கிறதும் இல்லாமல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான். ஸோ ஒரு நல்ல ஜாப் தான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஜாப் யாராச்சும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? நான் இந்த லிங்க்கும் வந்து டைரக்ட் லிங்க்கும் வந்து நான் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன். ஓகே, லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே, thanks for வாட்சிங் this video. 2 videos போடணும்னு நினச்சேன், ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. Okay, thank you, bye.